சும்மா ஒரு மூவ் பண்ணுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் தான். ஆ ஆன் பண்ணு.
திருச்சிற்றம்பலம். அன்புள்ள உறவினர்களே, நண்பர்களே, நமது உறவினர் ஐயன் பஞ்சாட்சரம் ஐயா அவர்கள் வயது எண்பத்தி ஆறு. நம்மையெல்லாம் மீளா துயரத்தில் விட்டுவிட்டு ஈசனடி சேர்ந்து விட்டார்கள். அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்து இந்த குடும்பத்திற்கு குலதெய்வமாக இருந்து இதுவரை இருக்கின்ற அத்துணை தடங்கள் தோஷங்கள் எல்லாம் நீங்கி பல்லாண்டு காலம் இந்த குடும்பத்தார் சிறப்பாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இப்பொழுது ஐயாவிற்காக சிவபுராணம் பாடுகின்றோம். சிவபுராணத்தை பாடினால் முக்தி அடைந்தவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும் என்பது ஒரு புண்ணியமான செயலாக அனைவருக்கும் தெரியும். இப்பொழுது நாம் அனைவரும் ஐயா பஞ்சாட்சரம் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய ஒரு ஐந்து நிமிடம் சிவபுராணம் பாடி அவருக்காக பிரார்த்தனை செய்வோம். தொல்லை ரொம்ப சோழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே இல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரிங்கோன் திருவாசகம் என்னும் தேன். ஒவ்வொரு போடு. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகங்கெடுத்த ஆண்ட வேந்தன் அடிவெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு ஜெயோந்தன் பூங்கடல்கள் வெல்க, கரங்குவார் மகிழும் கோன்கடல்கள் வெல்க, சிறங்குவார் வங்கி வைக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி வேதன் அடி போற்றி சிவன் சேடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பருக்கும் அண்ணன் அடி போற்றி சீரா பெருந்துறையும் நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவனின் சிந்தனையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை உனை ஒழுகும் மாய உரைக்கண் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெழுது எண்ணுதற்கு எட்டா எல்லா கலரங்கி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் உலகொடியாய் எண்ணிறந்தெல்லை இல்லாதானே நண்பருஞ்சீர் கொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்கா.